வணக்கம். Dina Kuyil செய்திகள். இலங்கை சிறையில் வாடும் மீனவர்களையும் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தி தங்கச்சிமடத்தில் மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டம்.
அவர் உடனே
இலங்கை கடற்படை அத்துமீறல்கள் தற்போது அதிகரித்து வருகிறது. ராமேஸ்வரம் மீனவர்கள் ஐம்பது பேருடன் அவர்களது ஏழு விசைப்படகுகளையும் ஒரு நாட்டு படகையும் இலங்கை கடற்படையினர் பிடித்து சென்றுள்ளனர். உடனடியாக மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு இந்த மீனவர்களையும் படகுகளையும் மீட்டுத் தர வேண்டும். அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை மீன்பிடிக்க சென்று பிடிபட்டு தண்டனை கைதிகளாக சிறையில் உள்ள இருபத்தி நாலு மீனவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தங்கச்சிமடத்தில் மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அனைத்து மீனவ சங்க தலைவர் சி. சுராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரதம் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்தும் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வரும் பத்தொன்பதாம் தேதி மீனவர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரையில் ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளனர்.
எழுபத்தெட்டு ஆண்டுகள் இந்தியா சுதந்திரம் அடைந்து நிறைவாக இன்று கொண்டாடுற இந்த சுதந்திர நாளில், ஆனால் ஐம்பது ஆண்டுக்கு மேலாக சுதந்திரம் பறிபோய் பரிதவிக்கும் இந்த மீனவர்களுடைய அவல நிலையின் உண்ணாவிரத போராட்டம். இந்த போராட்டம் பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா பகுதிகளில் பல லட்சக்கணக்கான மீனவ குடும்பங்கள் கடலையே நம்பி தன்னுடைய மீன்பிடி தொழிலை பாரம்பரிய பகுதியில் மீன் பிடிச்சிட்டு வர்றாங்க. ஆனால் பாரம்பரிய பகுதியில் கச்சத்தீவு பகுதியில் மீன் பிடிக்கும் போது இலங்கை கடற்படை மீனவர்களை கைது பண்ணி சிறையில் வச்சு சித்திரவதை பண்ணி ஆறு மாதம் ஒரு வருடம் ரெண்டு வருடம் தண்டனை கொடுத்து அதிகப்படியான உலக நாட்டிலே இல்லாத அளவுக்கு அதிகப்படியான அபராதம் விதிச்சு அசிங்கப்படுத்துறாங்க. ஆனால் இதே இந்திய அரசாங்கம் இன்னும் தட்டி கேட்காம இருக்கிறாங்க. இந்த சுதந்திர நாளில் உண்ணாவிரதம் இருக்கிறது எங்களுக்கு வேதனையா இருக்கு. நான் ஒரு இந்தியனா இன்றைக்கு சுதந்திர தினத்தை கொண்டாடி இருக்கிறேன். ஆனால் ஒரு மீனவனா நாங்கள் எல்லாருமே இன்றைக்கு ஒரு கருப்பு தினமா நாங்கள் இந்த இடத்துல உண்ணாவிரத போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். மத்திய மாநில அரசு இன்னும் மௌனம் சாதிக்காம அங்கே இலங்கை சிறையில் இருக்கிற அந்த மீனவர்களை மீட்கணும். நீண்ட நாட்களாக இருக்கிற இந்த ஐம்பது வருட கால போராட்டத்திற்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.
இந்த எங்க தம்பி போன பதிமூணாம் தேதி நேரம் ஒரு மாசம் ஆச்சு, எந்த தகவலும் எங்களுக்கு இல்லை. இப்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிடிச்சி பிடிச்சிட்டு போனா அந்த வீட்டுல உள்ளவங்க என்னதான் செய்வாங்க? பிள்ளைய உள்ள அப்பா எங்க அப்பா எங்கன்னு ஒவ்வொரு நாளும் கேட்டு அழுகுது. அங்க இருக்க நிறைய மீனவர்கள் உடம்பு முடியாதவர்கள் நிறைய பேர் அங்க இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் பிடிச்சிட்டே போறாங்க. சாப்பாடுக்கே வழி இல்லை, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு வழி இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகணும்னா கூட அந்த பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்க முடியல எங்களால. ஒவ்வொரு நாளும் நாங்க அழுது செத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சுதந்திரத்தின தன்னை கூட இந்த பச்சை பிள்ளைகளை எல்லாம் நாங்க வச்சுட்டு இங்க உட்கார்ந்து ரோட்ல உட்கார்ந்து நாங்க கஷ்டப்பட்டு இருக்கோம். ஒரு நல்ல முடிவு கொடுங்க தயவு செய்து. இல்லை எல்லாரையும் சேர்த்து அங்க கொண்டு போய் வச்சிருங்க இலங்கையில அகதியலா. அப்படியாவது நாங்க எல்லாரும் வந்துடுவோம்.
புரட்சி தலைவி அம்மா காலத்துல அவங்கள போய் சந்திச்சோம். அப்பவும் பிரச்சனை சொன்னாங்க. நான் வேலு நாச்சியாராவோ சான்ஸ் ராணியாகவோ இருந்திருந்தால் வாள் எடுத்து இலங்கையோடு சண்டை போட்டு இன்னைக்கு உன்னுடைய படகை விடுவித்து தந்திருப்பேன். ஆனால் எனக்கு மேல ஒரு அரசு இருக்கு, எனக்கு மேல ஒரு
நான் பாப்பேன் எட்டு நாட்டில் சாப்பாடு சாப்பாடு நான் சாப்பாடுக்கு அவதிப்படல ஐயா.